Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நடிகை சரோஜா தேவி எல்லாருக்கும் தெரியும். தமிழக மக்களெல்லாம் அவரை கன்னடத்து பைங்கிளின்னு சொல்லி சொல்லுவாங்க. காரணம், அவர் வந்து கன்னடம் பெங்களூரை சேர்ந்தவர். நிறைய படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாங்க. அதாவது நிறைய வெற்றிகரமான நிறுவனங்கள், ஜெமினி நமக்கு தெரியும், சந்திரலேகா ஏகப்பட்ட படங்கள் தயாரித்த ஜெமினியோட இரும்புத்திரை அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ஏவிஎம்மில் அன்பேவா படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அதுபோல் ஏவிஎம்மில் பார்த்த பார்த்தால் பசிதீரும் அப்படிங்கிற படத்துலையும் நடிச்சிருக்கிறாங்க. அதே போல் ஜெமினி நிறுவனத்தில் இரும்பு திரை அந்த படத்துலையும் நடிச்சிருக்குது. அதே சமயத்தில் ரொம்ப பிரபல்யமான நூறு படங்களுக்கு மேலே தயாரித்த மாடர்ன் தேட்டர்ஸில் அவர் சரோஜாதேவி நடித்ததே இல்லை. ஏன் அப்படி நடிக்கலாமா அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னார், மாடர்ன் தேட்டர்ஸில் எப்போவுமே ஒப்பந்தம் பண்ணும்போது ஒரு மூணு படத்துக்கு சேர்ந்த மாதிரி ஒப்பந்தம் போட்டுருவாங்க. ஒரு படத்துக்கு முழுசாக கால் ஷீட்டு கொடுத்தாகணும். நான் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி அப்படின்னு நிறைய படங்களில் அந்த நேரத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால் என்னால் வந்து அவங்களுடைய கண்டிஷனை ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதனால தான் என்னால் நடிக்க நடிக்க முடியல. எத்தனையோ தடைகள், வாய்ப்புகள் வந்தது. ஆனால் அவங்களுடைய கண்டிஷன் வந்து என்னுடைய கால் ஷீட்டுக்கு ஒத்து வரல. நிறைய படங்களில் அந்த நேரங்களில் நடிச்சுக்கிட்டு இருந்ததுனால நேரம் ஒதுக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. மற்றபடி மாடர்ன் தேட்டர்ஸில் நடிக்கலைங்கிற வருத்தம் எனக்கும் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதே போல் கே பாலச்சந்தர் படத்தில் ஒரே ஒரு படத்தில் தான் நடிச்சிருக்கிறாரு. அதுவும் தாமரை நெஞ்சம் அப்படிங்கிற ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் திருமணம் ஆனதுக்கப்புறமா நல்ல ஒரு அற்புதமான ஒரு கதை வசனத்தோட பாலச்சந்தர் கேட்கும்போது சரின்னு சொல்லிட்டு நடித்தார். அதில் ஜெமினி கணேசன், வாணிஸ்ரீ முக்கால முக்கோண காதல் சம்பந்தமான ஒரு விஷயமாக நடித்தது. அதே போல் பாலச்சந்த் இந்த கே கோபாலகிருஷ்ணன் அவருடைய குலவிளக்கு அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருந்தது. அது வந்து ஒரு காச நோய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காச நோய் நோயாளியாக ரொம்ப சிரமப்பட்டு இருமி இருமி நடிக்கணும். இருமுனதோடு மட்டுமில்லை, வசனங்களும் நிறைய பேசணும். பாலச்சந்தர் மாதிரி குறைச்சலான வசனம் கோபாலகிருஷ்ணன் கொடுக்கறதில்ல, பக்கம் பக்கமாக வசனம் கொடுப்பார். அதனால் வாழையடி வாழை, கற்பகம் நிறைய படங்கள் தயாரித்த ஒரு வெற்றி பட இயக்குனர் தான் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். சாவித்திரி படத்தை நடங்கள் படி நடித்த படங்கள் எக்கச்சக்கமாக எடுத்திருக்கிறாரு. ஆயிரம் ரூபாய், கை கொடுத்த தெய்வம், அந்த மாதிரி நிறைய அற்புதமான படங்களை கொடுத்தவர் தான் யார் அந்த கே எஸ் கோபாலகிருஷ்ணன். ஆள் வந்து நாலரை அடி தான் இருப்பார் அவர். ஆனால் ரொம்ப திறமையான ஒரு டைரக்டரு. அவரோட படத்தில் நடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு நடித்த சரோஜாதேவி ரொம்ப நல்ல பேரும் புகழும் வாங்கினது நமக்கு தெரியும். நூறு படங்களுக்கு மேலே நடித்து இப்போவும் சிறப்பாக இருக்கிறாங்க. இடையில கூட ஒரு சூர்யா கூட ஒரு படத்தில் நடித்தாங்க. ஜெய சரோஜாதேவியை நினைவுபடுத்தலான்னு தோணுனால அந்த விஷயங்களை நான் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.